திமுக ஆட்சியில் அரங்கேறும் கள்ளச்சாராய கொலை கொள்ளை போன்ற அவலங்களை எடுத்துரைக்கும் வகையில் காஞ்சிபுரம் மாவட்ட அதிமுக கழகம் வாலாஜாபாத் கிழக்கு ஒன்றியம் வாலாஜாபாத் பேரூராட்சி அதிமுக சார்பில் வாலாஜாபாத் பகுதியில் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் அவர்கள் வீதி வீதியாக சென்று துண்டு பிரசுரங்களை பொதுமக்களிடம் வழங்கினார். இந்த நிகழ்வில் அம்மா பேரவை துணை செயலாளர் பெரும்பாக்கம் ராஜசேகர், அதிமுக கழக எம்ஜிஆர் இளைஞரணி இணை செயலாளர் எஸ் எஸ் ஆர் சத்யா, ஒன்றிய செயலாளர் வாலாஜாபாத் கிழக்கு அக்ரி நாகராஜ், மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் டாக்டர் சென்னை பிரசாத், மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், மாவட்ட விவசாய பிரிவு செயலாளர் என்ஆர் பழனி, மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் உள்ளாவூர் பிரபாகரன், மாவட்ட மாணவரணி இணை செயலாளர் டேவிட் அஞ்சுரான், மாவட்ட மகளிர் அணி தலைவர் ஷியாமலா சின்னத்தம்பி, மாவட்ட இளைஞரணி துணைத் தலைவர் கலைமணி, மாவட்ட பாசறை துணை செயலாளர் தீபக், ஒன்றிய துணை செயலாளர் ஓ வி ரவி, பேரூராட்சி கழக செயலாளர் மார்க்கெட் ஹரிக்குமார், ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் கட்டவாக்கம் ஜெயசங்கர், பேரூராட்சி இளைஞரணி செயலாளர் கே சக்திவேல், பேரூராட்சி மாணவரணி செயலாளர் சஞ்சய், பேரூராட்சி இலக்கிய அணி செயலாளர் அன்பு, பேரூராட்சி மாணவரணி துணை செயலாளர் ஆகாஷ், பேரூராட்சி கழக அதிமுக இணை செயலாளர் வேக கலைமணி உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்று துண்டு பிரசுரங்களை வழங்கினர்.
சென்னை நகரை கொள்ளைநகரமாக்கிய திமுக அரசு ராஜினாமா செய். சட்டம் ஒழுங்கை பேணி காக்காத ராஜினாமா செய், ராஜினாமா செய். சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு. சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு. சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு. சட்டம் ஒழுங்கு கெட்டு அவங்க நகர இணை செயலாளர் கெட்டு போச்சு, கெட்டு போச்சு, கெட்டு போச்சு, கெட்டு போச்சு. சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு. சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு. ராஜினாமா செய், ராஜினாமா செய். ராஜினாமா செய், ராஜினாமா செய். ஸ்டாலின் அரசே ராஜினாமா செய். ஸ்டாலின் அரசே ராஜினாமா செய். ராஜினாமா செய், ராஜினாமா செய். ராஜினாமா செய், ராஜினாமா செய். மு க ஸ்டாலின் அரசே ராஜினாமா செய். மு க ஸ்டாலின் அரசே ராஜினாமா செய். சட்டம் ஒழுங்கை பேணி காக்காத, சட்டம் ஒழுங்கை காக்க தவறிய சட்டம் ஒழுங்கை காக்க தவறிய ஸ்டாலின் அரசே ராஜினாமா சட்டம் ஒழுங்கை காக்க தவறிய ஸ்டாலின் அரசே ராஜினாமா செய். எங்க பார்த்தாலும் போதை பொருள். கெட்டு போச்சு, கெட்டு போச்சு, கெட்டு போச்சு. தமிழகம் மாறி போச்சு. தமிழகம் ராஜினாமா செய். சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு.
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, ராஜினாமா செய், ராஜினாமா செய். கெட்டு போச்சு, கெட்டு போச்சு. ராஜினாமா செய். திமுக அரசு, திமுக அரசு. சென்னை நகரை கொள்ளைநகரமாக்கிய திமுக அரசு ராஜினாமா செய்.
அனுப்பா, வண்டி அனுப்பா, வண்டி அனுப்பா.
இந்திய பேரூர் கழக நிர்வாகிகள் அனைவரையும் வருகை தந்தமைக்கு உங்கள் பாதம் பணிந்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.